வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு, அதாவது உங்களுடைய சொத்து தொடர்பான ஏதாவது அசல் ஆவணங்கள் காணாமல் போயிருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி காவல் நிலையத்தில் புகார் அளிப்பது, அந்த புகாரின் அடிப்படையில் எப்படி அந்த அசல் ஆவணங்களை வந்து தேடி கண்டுபிடிப்பது, ஒருவேளை அந்த அசல் ஆவணங்கள் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு மாற்று சான்றுகளை வந்து எப்படி காவல் நிலையத்திலிருந்து பெறுவது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத ஒரு அசையா சொத்தை சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதியப்பெற்று பெறக்கூடிய கிரயப்பத்திரமாக இருந்தாலும் சரி, தான செட்டில்மெண்ட் பத்திரமாக இருந்தாலும் சரி, விடுதலை பத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது உயில் சார்ந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, அந்த அசல் ஆவணங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள்கிட்ட இருந்து காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய எந்த அசல் ஆவணம் காணாமல் போச்சோ அந்த அசல் ஆவணத்துடைய ஒரு நகல் காப்பி கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த நகல் காப்பியும் உங்கள்கிட்ட இல்லாத பட்சத்தில் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தின் மூலமாக நீங்கள் ஒரு புகார் மனு கொடுத்து அந்த மனுவின் அடிப்படையில் அந்த நகல் காப்பியை பெற முடியும். இந்த நகல் காப்பியை பெறுவதற்கு ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று வந்து உங்களுடைய பத்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு பதிவுத்துறையில் வந்து பதியப்பெற்ற பத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்து நகலை பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்னாடி உங்களுடைய பத்திரம் பதியப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மேனுவலாக சம்மந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ஒரு மனு கொடுத்து அந்த மனுவின் அடிப்படையில் அந்த நகலை வந்து பெற முடியும். சம்மந்தப்பட்ட அசல் ஆவணத்துடைய அந்த நகல் காப்பி தற்போது உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் வந்து ஒரு புகார் மனு ஒன்று கண்டிப்பாக தயார் செய்ய வேண்டும். அந்த புகார் மனுவில் வந்து அந்த சொத்துடைய முழு விவரத்தையும் கண்டிப்பாக எழுத வேண்டும். அதே மாதிரி அந்த அசல் ஆவணம் வந்து எப்படி எங்கே காணாமல் போச்சு, எப்போது காணாமல் போச்சு அப்படிங்கிறதுக்கான எல்லா தகவல்களையும் நீங்கள் சரியாக எழுதி அந்த மனுவை வந்து அங்கீகரிக்கப்பட்ட நியூஸ் பேப்பரில் வந்து விளம்பரம் கொடுக்க வேண்டும். அந்த நியூஸ் பேப்பர் வந்து தமிழ்நாடு முழுவதும் சென்று வரக்கூடிய நியூஸ் பேப்பராக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து அந்த விளம்பரத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா எடுத்துக்கிட மாட்டாங்க. மேக்ஸிமம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளிவரக்கூடிய நியூஸ் பேப்பராக இருந்துச்சு அப்படின்னா நல்லது. அது மாதிரி ரெண்டு பேப்பர்லேயுமே நீங்கள் வந்து விளம்பரம் கொடுத்துக்குங்க. அந்த விளம்பரத்தில் அவங்க என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த அசல் ஆவணம் வந்து இந்த டேட்டில் இந்த இடத்துல காணாமல் போச்சு, அந்த ஆவணத்தை வந்து யாரும் பார்த்தாலோ கேட்டாலோ இந்த முகவரிக்கு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. இப்போ உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த நியூஸ் பேப்பரு, உங்கள் சொத்துடைய நகல் காப்பி, நீங்கள் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கக்கூடிய புகார் மனு, இது எல்லாத்தையுமே அந்த அசல் ஆவணம் எங்கே காணாமல் போச்சோ அந்த எல்கைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் அளிக்க வேண்டும். அந்த புகாரின் அடிப்படையில் காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்து அதன் அடிப்படையில் அந்த அசல் ஆவணத்தை வந்து தேடி கண்டுபிடிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். ஒருவேளை பதினைந்து நாட்களை கடந்தும் அந்த அசல் ஆவணத்தை வந்து காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் எங்களால் இந்த அசல் ஆவணத்தை வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒரு மாற்று சான்று ஒன்று வழங்குவாங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த சான்றுக்கு பேர் தான் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டு. அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து சட்டப்படி எந்த அசல் ஆவணம் காணாமல் போச்சோ அதற்கு இணையாக பதிவுத்துறை மூலியமாக நம்மளுடைய சொத்துக்களை வந்து பதிவு பண்ணுவதற்கு அந்த ஆவணம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய ஒரு அசல் ஆவணம் வந்து காணாமல் போச்சு அப்படின்னா அதை வந்து சட்டப்படி காவல் நிலையத்தை வந்து புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் அவர்கள் வந்து ஒருவேளை வந்து அந்த அசல் ஆவணத்தை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா பரவாயில்லை. ஒருவேளை அந்த டயத்துக்குள்ளே, அதாவது அவர்கள் கொடுக்கக்கூடிய பதினைந்து நாளுக்குள்ளே அந்த அசல் ஆவணத்தை வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அதற்கு மாற்றாக நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வந்து அந்த காவல் நிலையத்தால் வழங்கப்படும். அதன் அதை பயன்படுத்தி நம்ம வந்து நம்முடைய சொத்துக்களை வந்து இந்த பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி கொள்வதற்கு. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் சட்டப்படி ஒரு சொத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த அசல் ஆவணங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தினால காணாமல் போயிடுது. ஆனால் அந்த ஏ என்பவர் வந்து பிறருக்கு அந்த சொத்தை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு ஐம்பத்தி ஐந்து ஏயின் கீழே அவருடைய அசல் ஆவணங்கள் அனைத்தும் இருந்தால் மட்டும்தான் அவருடைய சொத்தை வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும். ஒருவேளை அவருடைய அசல் ஆவணங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம பார்த்த இந்த வழிகளை பயன்படுத்தி அந்த அசல் ஆவணத்திற்கு இணையாக நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தார் அப்படின்னா அதன் அடிப்படையில் அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறதான் அந்த சட்டம் வந்து சொல்லுகிறது. ஆனால் தற்போது நமது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சட்டம் என்ன அப்படின்னு, அதாவது ஏற்கனவே பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு ஐம்பத்தஞ்சு ஏயின் கீழே வந்து அசல் ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது அந்த சட்டம் வந்து சொல்லுது.
ஆனால் தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு விதி என்ன அப்படின்னா, அதாவது அந்த விதி விலக்கை தளர்த்தி நமது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் அசல் ஆவணங்கள் இல்லாட்டியும் கூட சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து அந்த அசல் ஆவணத்திற்கு இணையான நகல் ஆவணங்களை வாங்கி அதன் அடிப்படையில் அந்த ஆவணங்களை வந்து சரிபார்த்து அந்த சொத்தை வந்து பிறர் வந்து பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் தற்போது சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. அந்த உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தீர்ப்புல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, எந்தெந்த காரணத்தினால அந்த ஒரிஜினல் ஆவணம் இல்லாத பட்சத்தில் பிறருக்கு வந்து அந்த சொத்தை வந்து விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாளைக்கு இதே மாதிரி மற்றொரு வீடியோவில் வந்து பார்ப்போம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.